Krishnagiri மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் சாதாரண வரிசை திட்டத்தில் விண்ணப்பம் பதிவு செய்துள்ள மொத்தம் நான்காயிரத்து நானூற்று இருபத்தெட்டு விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இவர்களில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று நபர்களுக்கு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கு கடந்த ஐந்தாம் தேதி வரை ஆயிரத்து எழுநூற்று பதினான்கு நபர்களுக்கு மின் இணைப்பு வழங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் மின் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான்கு ஆண்டுகளில் பதினான்காயிரத்து எண்பத்தோரு விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஓசூர், கிருஷ்ணகிரி மற்றும் போச்சம்பள்ளி ஆகிய மூன்று மின்கோட்டங்கள் இயங்கி வருகின்றன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையின்படி ஒரு லட்சம் மின் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்பு வழங்கும் பணிகளில் ஓசூர் மின்கோட்டத்தில்தான் அதிகளவு மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ஓசூர் மின்கோட்டத்தில் உள்ள விவசாயிகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதிக்கான ரோஜா, சாமந்தி, ஜெர்பரா, குண்டுமல்லி மற்றும் காய்கறிகளான முட்டைகோஸ், கேரட், தக்காளி, கீரை வகைகளை விவசாயிகள் அதிகளவு பயிரிட்டு வருகின்றனர். விவசாயிகள் மின்சாரத்தை சிக்கனமாகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென ஓசூர் மின்கோட்ட செயற்பொறியாளர் குமார் கேட்டுக்கொண்டார். விவசாய பெருமக்கள் இலவச மின் இணைப்பு பெறும் திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஏராளமான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். டீசல் பயன்படுத்தி விவசாயம் செய்ததை விட இந்த மின் இணைப்பு மூலம் விவசாயம் செய்வது அதிக லாபத்தை தருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இலவச மின் இணைப்பு பெறும் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர்.
ரோஸு, பீன்ஸு அதெல்லாம் போட்டுருக்கிறேன். பூ மின்சார இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இலவசமாக மின்சாரம் கொடுத்தாங்க. நான் ரொம்ப யூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சொட்டு நீர் பாசனம் செஞ்சுட்டு ஒரு உபயோகமாக இருக்குது. விளைச்சல் ரெண்டு மடங்காக உபயோகிக்குது. முதலமைச்சருக்கும் மின்சாரத்துறைக்கும் நன்ற நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாலு ஏக்கர் நிலம் இருக்கும். நமக்கு செடி வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதி வேணும். விவசாயம் பண்ணியிருக்கோம். சொட்டு நீர் இருக்கோ, இதுக்கு வசதி பண்ணியிருக்கோம். நம்ம தமிழ்நாடு இபிக்கோ நம்ம ஸ்டாலினுக்கோ நன்றி.
விவசாயத்தின் முதுகெலும்பாக உள்ள விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருகிறது. அந்த வகையில் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர்.
இந்த மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதால் இந்த விவசாயிகள் மின் இணைப்பு வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொண்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது சாமந்திப்பூ நடவு செய்துள்ளார்கள். அந்த சாமந்திப்பூ நடவுக்கு வானம் பார்த்த பூமியாக இருந்து கொண்டு நிலை மாறி தற்போது சொட்டு நீர் பாசனம் வசதி எல்லாம் செய்து செய்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த விவசாயிகளின் வயிற்றில் பாலை வார்த்த தமிழக முதலமைச்சருக்கும் மின்வாரியத்துறைக்கும் அவர்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ள உள்ளார்கள். கலைஞர் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்குமாருடன் கே அசோக் பாபு.